பத்தாம் வகுப்பு படித்தவர்களுக்கு பி ஆர் ஓ பிரிவில் பார்டர் ரோடு பிரிவு ஆர்கனைசேஷன்ல இருந்து மொத்தமாக நானூற்றி பதினோரு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கு. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு பிரிவுகளில் ஹெல்பர், சமையல் உட்பட பல பதவிகளுக்கான அறிவிப்பானது, பணியிடங்களுக்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. சமையலர், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், பல்துறை திறன் பணியாளர் உட்பட பல பிரிவுகளில் மொத்தமாக நானூற்றி பதினோரு காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். ஐடிஐ பெற்றவர்களும் இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்க முடியும். துறை சார்ந்த பட்டப்படிப்பு பெற்றவர்களும் இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அடிப்படையில் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஐந்து வயதிற்குட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி வயது வரம்பில் தளர்வும் அளிக்கப்படுகிறது. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு, உடல் தகுதி தேர்வு, செய்முறை தேர்வு மற்றும் மருத்துவ பரிசோதனை அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். மொத்தமாக நான்கு கட்டங்களாக தேர்வு செய்யும் முறையானது இருக்கிறது. இந்த ஜாபுக்கு விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் marvels dot bro dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த ஜாப் குறித்து அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் நியூஸ் பேப்பரில் வெளியிடப்பட்ட கிளிப்பிங்கை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கோம்.